கன்னிராசி அன்பர்களே, புத்தாண்டு 2026 எப்படி இருக்கும்? இந்த புத்தாண்டானது அதாவது 2026 பிறக்கக்கூடிய அந்த நாளிலே பார்த்தீங்கன்னா ராசி சந்திரன் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு, பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு சந்திரன். லாபாதிபதியான சந்திரன் ரிஷப ராசியில பிறக்கக்கூடிய அமைப்பும் கன்னியா லக்னத்துல இந்த 2026 பிறக்கிறது. அப்போ உங்க ராசிநாதனான புதன் பகவான் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ இந்த வருடம் சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைய இருக்கிறது. தான் என்ன நினைக்கிறீர்களோ, நீங்கள் என்ன செய்யணும் என்று ஆசைப்பட்டு கொண்டு அந்த கனவுல இருந்து இருக்கிறீர்களோ அந்த கனவு மெய்ப்படக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2026 அமையும். டோட்டல் சேஞ்சஸ், உங்களுடைய அடையாளமே அப்படியே மாறப்போகிறது. நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2026 அமையும். அப்ப மனதுக்கு காரக கிரகமான சந்திரன் ரிஷபராசியில அது உச்ச பலத்தோட, அது உங்க ராசிக்கு 11ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதும், கன்னியா லக்னத்தில் இந்த வருஷம் பிறக்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு உத்தமமான உயர்வை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, யோகத்தை தரக்கூடிய, தன பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம். பொருளாதார ஏற்றங்கள் நிச்சயமாக உண்டு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்ச பலத்தோடு வந்து அமரப்போகிறார் 2026. தனத்தை கொடுக்கக்கூடிய தன காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 2026 6வது மாதம் 2ஆம் தேதி உச்ச பலத்தோட 12 வருடங்களுக்கு அப்புறம் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு மிகப்பெரிய யோகத்தையும் பணத்தை கொட்ட போறார். குரு உச்சம் இல்லவா? உங்க ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார் அல்லவா? எங்க பார்க்கிறார்? 5ஆம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த இயற்கையாகிய இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையிலே நல்லவைகள் நடக்கக்கூடிய, முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தோட, குலதெய்வத்தினுடைய துணையோட பல நல்ல விஷயங்கள் காத்து கொண்டிருக்கிறது கன்னிராசி என்பர்களுக்கு. தொட்டது துளங்கும்.
நினைத்த காரியங்கள் அத்தனை ஜெயமாகும். மூன்றாம் இடத்தை பார்க்குது, முயற்சிகள் பலிதமாகும். இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். பணத்தால் ஆதாயம், பேச்சால் ஆதாயம், உங்க வாக்கினால் ஆதாயம், உங்க பேச்சை கேட்காதவங்க கூட கேட்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் 2026 திருமணம் நடக்கக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய, உங்க நெடுநாள் கனவு பூர்த்தியாகக்கூடிய, திருமண பந்தத்துக்குள் என்ட்ரியாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம். சார் எப்படி சார் ஸ்ட்ராங்கா சொல்றீங்க? குரு பலன், குரு 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. 7ஆம் அதிபதி உச்ச பலத்தோட அமர்ந்து கொண்டு 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த வருடம் இருக்கிறது. அது 12 வருடங்களுக்கு அப்புறம் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அதாவது டைரக்டா தனது பாக்கிய பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப திருமண பாக்கியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு. நிறைய தடை, நிறைய தாமதங்கள், கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள், அதாவது ஒரு பிரிவு போகக்கூடிய அளவுக்கு கருத்து வேறுபாடுகள், இதெல்லாம் சரி செய்யப்படும். குடும்பத்தில் இருந்து வந்த அத்தனை வகையான இடைஞ்சல்கள், கருத்து வேற்றுமைகள், பிரிவுகள் எல்லாம் அப்படியே பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வருடம் இந்த 2026. அடுத்து ஒரு முக்கியமான விஷயங்கள், குழந்தை பாக்கியம். குழந்தை காரக கிரகமான குரு பகவான் உச்சபலம் ஸ்ட்ராங்கா இருக்கார். காரக கிரகம் உச்சபலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். எங்க பார்க்கிறார்? 5ஆம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த வருடம் இருக்கிறது. அது மட்டுமா, அந்த 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். இந்த மூன்று நிகழ்வுகள், அதாவது குரு உச்சபலம், காரக கிரகம் உச்சபலம், அந்த காரக கிரகமான குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்ப்பதும், 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை அந்த குரு பாக்கிய பார்வையாக பார்ப்பதும் குழந்தை பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு வருடம். எத்தனை வருடங்கள், 2 வருடங்கள், 3 வருடங்கள், 1 வருடங்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்கலை என்று மன உளைச்சலோடு இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு நல்ல செய்திகளை கொடுத்து உற்சாகத்துடன் இருக்கக்கூடிய, உங்க நெடுநாள் ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய, குடும்ப விருத்தியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம் இந்த 2026.
அப்ப குழந்தை பாக்கியம் பெற்றுவிட்டது, குழந்தைகள் இருக்கின்றார்கள் என்னால் குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தைகளால் பேரும் புகழும், இன்னார் குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க குழந்தைகளால் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, உங்களால் அல்லது உங்க குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2026 கன்னி ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். கடன் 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 என்று தவித்துக் கொண்டிருக்கின்றவர்கள், கடனை அடைக்க முடியாமல் இருக்கின்றவர்கள் இந்த 2026 கடனை அடைச்சிருவீங்க. அதுக்கான அந்த அந்த சோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கான தன்னம்பிக்கை கிடைக்கும், அதுக்கான ஒரு பாத்து வழிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் அடைப்பீங்க, குறைப்பீங்க. அந்த கடன் அப்படிங்கிற அந்த ஒரு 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 அழுத்தத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு ஆண்டாக 2026 அமையும். நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு பார்ட்னர்ஷிப் அமையும், கூட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். ரொம்ப நாள் ஆச்சு, அதாவது ஒரு காலேஜில் படிக்கும் போதோ ஒரு ஸ்கூல் படிக்கும் போதோ ஒரு நல்ல ஒரு நண்பர்களாக இருந்து ஒரு 10 வருடம் கேப் ஆகிவிட்டது, 10-15 வருடம் ஆயிடுச்சு, திடீர்னு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. அந்த நண்பர்களால் உங்களுக்கு உங்கள் தொழில் ரீதியாக அல்லது வேலை ரீதியாக சில நல்ல அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும் இந்த 2026 அமைய இருக்கிறது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த மாற்றங்கள் அத்தனையும் நல்ல மாற்றங்களாக அமையும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வேலை இல்லை, எட்டஞ்சல் கொடைச்சல் இருந்தது, பேசாம மாறிடலாமா, வேலை மாறிடலாமா, வேற கம்பெனிக்கு போயிடலாமா, இடமாற்றமே கிடைக்க மாட்டேங்குது, இருக்கிற இடத்துல ஒரு வளர்ச்சி இல்லையே, இதெல்லாம் இந்த மாதிரி என்ன ஓட்டங்கள் இருக்கிறவங்கள சேஞ்ச் ஆயிடுவீங்க, கண்டிப்பாக சேஞ்ச் ஆயிடுவீங்க. ஒரு சிலர் படித்தது ஒன்று, வேலை பார்க்குறது ஒன்றா இருக்கும். இதெல்லாம் அப்படியே ஒரு ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய, அதான் சொல்கிறேனே, உங்கள் அடையாளத்தையே மாற்றக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். அவராய் இப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டார், ஒரு நல்ல மாற்றங்கள், சமுதாயத்தில் ஒரு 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 பதவி, ஒரு கௌரவம், ஒரு அந்தஸ்து, நீங்கள் யார் என்று மற்றவர்களுக்கு இதுவரைக்கும் தெரியாமல் இருந்தால் கூட இப்போ தெரியப்படுத்தக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசாங்க வேலை, அது முக்கியமாக அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நிறைய பேர் நிறைய ட்ரை பண்ணீங்க, நிறைய எக்ஸாம் எழுதணும், குரூப் 1, குரூப் 2, பேங்க் எக்ஸாம், ரயில்வே, ஸோ இது மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் சம்பந்தப்பட்ட அதுக்கான எண்ணெய் உணர்வோடு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல செய்தியை கொடுத்து வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான 2026க்கு உண்டான ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர், பல்லாயிரக்கணக்கான பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாரும் ஒரே மாதிரியான நிச்சயம் இல்லை, ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா இந்த 2026 சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை உங்கள் ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் சொந்த தொழில் செய்ய அந்த அமைப்பு எப்போ நமக்கு வரும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் சார் திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இப்போ +2 முடிச்சிட்டேன், எந்த கோர்ஸ் எடுத்தால் நம்முடைய ஃப்யூச்சர் சிறப்பாக இருக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.